om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பன் முருகன் எதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன் தெரியுமா? என் பாதங்களை தொட்டு ஆசி பெற்ற உன் வாழ்விலும் உன் கரங்களிலும் உனக்கான லட்சுமி கடாசத்தை அள்ளி கொடுக்கத்தான் வந்துள்ளேன். நீ எல்லா வளமும் நலமும் பெற்று சிறப்பாக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என பிராப்தம் இருக்கும்போது யாரால் எதை எப்படி மாற்றிவிட முடியும்? எல்லா விஷயங்களும் நீ எதிர்பார்த்தபடியே உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. நீ கவலை கொள்ளாதே. நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உன் வாழ்க்கையை மிகவும் சிறப்பு நிறைந்ததாய் நான் மாற்றப் போகிறேன். சோதனைகளை தாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இப்போது எந்த விஷயத்தையும் நினைக்கவோ கவலைப்படவோ நேரமில்லாத அளவிற்கு வருத்தங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். இப்போது நீ அனுபவிக்கும் எல்லா கஷ்டங்களையும் சக்திகளையும் கடந்து சூழ்நிலையை மாற்றி அமைப்பதற்காகத்தான் திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி வந்தேன். என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்கான நல்ல வழி பிறந்து விட்டது என் செல்வமே. என் பாதங்களை தொட்டு வணங்கிய உன் வீட்டிலும் உன் வாழ்விலும் இப்போது லட்சுமி கடாசம் பெருகப் போகிறது. உனக்காக நீ ஆசைப்பட்டபடியே துன்பமும் துயரமும் இல்லாத நிம்மதியான சந்தோஷ வாழ்க்கையை உனக்கு அமைத்துக் கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் கட்டாயம் நிறைவேறத்தான் போகிறது என் செல்லமே. காலம் முழுவதும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் அந்தரங்கத்தில் சிக்கி தவிப்பது போல நீ சிக்கி தவிப்பது எனக்கு தெரியும். நீ வணங்கக்கூடிய இந்த முருகனின் மேல் பாரத்தை போட்டு வாழ்க்கையின் பாதையை கடந்து செல். கலங்காதே என் செல்வமே. 8 திசையிலிருந்து என்னுடைய கரங்கள் வந்து உன்னை பாதுகாக்கத்தான் போகிறது. நீ ஆசை என்கிற கிளையில் ஊஞ்சல் கட்டி ஆட முயற்சி செய்யாதே. ஏனெனில் கிளை வலுவானதாக இருந்தால் பரவாயில்லை, கிளை மிகவும் பலமில்லாததாக இருந்தால் நீ கீழே விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது தானே. கசங்கிய காகிதம் போல மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உன் அப்பன் முருகன் உனக்கு நல்லது செய்வேன், உன் கவனத்தையும் மனதையும் நல்வழிகளில் திசை திருப்புவேன் என நினைத்துக்கொள். உன் சிதறிய உள்ளங்கள் எல்லாம் சிதிலமாகாமல் நான் காப்பாற்றுவேன். உனக்கென நல்ல வேலையையும் நல்ல வாய்ப்பையும் உனக்கென சந்தோஷத்தையும் நான் கொடுக்கத்தானே உன்னை தேடி வந்துள்ளேன். யார் யாரை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் என இந்த உலகில் யாரையுமே குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏனெனில் யாரும் எவரையும் நன்றாக புரிந்து கொண்டது கிடையாது என் செல்வமே. உன் தாய் தந்தையர்களுக்கு உன்னை பற்றி சரியாக தெரிந்தாலும் அவர்களும் கூட உன்னை செய்யக்கூடிய ஒரு சில செயல்களை பார்க்கும்போது ஏன் இவர்கள் இப்படி செய்ய வேண்டும், நம் பிள்ளை எப்படி இப்பொழுது மாறினார் என உன்னை பார்த்து ஆச்சரியப்படும்படி ஒரு சில விஷயங்களை நீ தவறாக செய்கிறாய் அல்லது தவறாக யோசித்து செயல்களை செய்ய யோசிக்கிறாய். இது எல்லாவற்றையும் அவர்கள் தூரத்தில் இருந்தே கவனித்துக் கொண்டுதானே இருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய பிள்ளைகளாக நீ மட்டுமல்ல, உன்னுடைய பெற்றோரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். யார் மனமும் வேதனைப்படாத வகையில் வருத்தப்படாத வகையில் நீ நடந்து கொண்டால் உனக்கான உயர்வும் முன்னேற்றமும் வெகு சீக்கிரமாக உன்னிடம் வந்து சேரும் என் செல்வமே.
இந்த உலகில் நீ வாழக்கூடிய வாழ்க்கை என்பது ஒரு மாயைதான். யாரும் யாவரையும் முழுவதுமாக புரிந்து கொண்டது கிடையாது. உன்னுடைய தாய் தந்தையரே உன்னை பற்றி புரிந்து கொள்ளாமல் இருக்கும்போது உன்னுடைய உடன் பிறந்தவர்களும் உறவுகளும் உற்றார்களும் மற்றும் சரியாக உன்னை புரிந்து வைத்திருப்பார்களா என்ன? என்ன நடந்தாலும் கைவிட்டு போகிறதே என மனம் கலங்காதே. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாவற்றையும் உதிர்த்த பிறகுதானே அதில் மரம் மீண்டும் மலரும். அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இலைகள் உதிர்கிறது என்பதை புரிந்து கொள். கூடிய விரைவில் உனக்கான வசந்த காலத்தை நான் அனுப்பி வைப்பேன். உன்னுடைய மனம் என்பது எதிலும் லயிக்காமல் கவலையோடு இருப்பதை நான் அறிவேன். இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தானே. வாழ்க்கை என்றாலே கஷ்டம் வரத்தான் செய்யும். அதை கண்டெல்லாம் கலங்காதே. புயலுக்கு பின் அமைதி என்பது போல உன் கஷ்டத்திற்கு பிறகு உன் வாழ்க்கை நிச்சயமாய் இன்பம் மலரத்தான் போகிறது. உன் வாழ்க்கை உன் கையில் அல்லவா? வாழும் காலம் போடும் செல்லற் கோலத்தில் நீ சரியாக அமையாமல் எல்லா வகையிலும் கஷ்டப்பட்டு கொண்டே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பதை உன்னால் வரையறுக்க முடியாது. ஏனெனில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உன் மனம் மாறிக்கொண்டே இருக்கிறது தானே. இந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என நினைக்கிறாய், ஒன்றை பெற வேண்டும் என ஆசைப்படுகிறாய். நாளையே வேறொரு தேவையும் வேறொரு எதிர்பார்ப்பும் வேறொரு ஆசையும் உனக்குள் உண்டாகி விடுகிறது. வாழ்வில் ஜெயிப்பது மட்டுமல்ல என் செல்வமே, வாழ்க்கையை அனுபவித்து வாழவும் நிறைகுறைகளை தெரிந்து சந்தோஷமாக வாழ்வதும் கூட ஒரு கலைதான். முள் குத்தும் போது கத்துகிறனே, மருத்துவர் ஊசி போடும் போது ஏன் கத்துவதில்லை? ஏனென்றால் உனக்கு நன்றாக தெரியும் இப்போது அவர் ஊசி போட்டால் உனக்கு வலிக்கும் என. அதனால்தான் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியத்தோடும் மனப்பக்குவத்தோடும் நீ அமைதியாய் இருந்து விடுகிறாய். அவர்கள் ஊசி போட்டாலும் நீ கத்துவதோ அழுகுவதோ கிடையாது. ஆனால் கால் முள் குத்திவிட்டால் அதுவும் அதே வலியைத்தான் கொடுக்கும் என்றாலும் கூட அது நீ எதிர்பார்க்காத சமயத்தில் நடந்ததால் அதை ஓவென்று பெரிதுபடுத்துகிறாய். ஐயோ முள் குத்தியதே என முள்ளுக்கு சாபமிடுகிற அளவிற்கு நீ கவலைப்படுகிறாய், கஷ்டப்படுகிறாய். இரண்டுமே சிறிய வலிதானே. ஆனால் நீ ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டதால் ஊசி வலிக்கவில்லை, அல்லது ஒரு நொடியிலேயே வலி நின்று விடுகிறது. இந்த முள் குத்தியதை நீ எதிர்பார்க்காததால் அது நீண்ட நேரம் உனக்கு வலிப்பது போலயே ஒரு உணர்வு உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. இதேதான் வாழ்க்கையிலும் என்ன நடக்குமோ எது நடக்குமோ என நீ யோசித்துக் கொண்டே இருக்காமல் என்னதான் நடந்தாலும் நாம் அதை எதிர்கொள்ள தயாராகுவோம் என இருந்தால் எந்த விஷயமும் எந்த கஷ்டமும் உனக்கு பெரிதாகவே இருக்காது என் செல்வமே. உன் கனவிலும் நினைவிலும் உன் அப்பன் முருகன் நான் தானே இருக்கிறேன். பிறகு ஏன் தேவையில்லாமல் நீ கடந்த கால நினைவுகளையே மனம் விரும்பி கூழாங்கற்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என் செல்வமே? கடந்த கால நினைவிலிருந்து மீண்டு வா. உன்னை கரை சேர்க்க நீ வணங்கும் வேலவன் உண்மையாக உனக்கு இருப்பேன். கரையிலேயே உனக்காக உன் கைகளை எதிர்பார்த்து நான் இருக்கும்போது உனக்கு கைகளை பிடிக்கவும் உனக்கு உதவி செய்யவும் மற்றவர்களை எதிர்பார்க்காதே. வாழ்க்கையில் ஏற்றம் வரும், மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும் என்றுதானே நினைத்து காத்திருக்கிறாய்.
வாழ்க்கை என்றால் இரக்கமும் இருக்கும் என்பதை புரிந்து கொள். கிணற்றுக்குள் உள்ளே இறங்க இறங்கத்தானே அதன் ஆழம் தெரிகிறது. அதே போலதான் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய இரக்கங்களும் உன் மனதை ஆழத்திற்கு அழைத்துச் சென்று அனுபவத்தை தேடி புரிந்து நடந்து கொள். இனி எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காது என் செல்வமே. குடும்ப வாழ்க்கை கூட 7 ஸ்வரங்களோடு அமைந்த ஒரு இசைதான். இதை சரியாக புரிந்து கொண்டால் உனக்கான வாழ்க்கையே இசையாகவும் இன்னிசையாகவும் மாறிவிடும். துன்பங்களை பெரிதாக நினைக்காதே. ஒரு காலகட்டத்தில் உன் துன்பமும் பிரச்சனையும் ஒன்றுமில்லாததாக மாறிவிடத்தான் போகிறது. யார் என்ன சொன்னாலும் அந்த வார்த்தைகளையும் பொருளையும் அதற்கான விளைவுகளையும் புரிந்து நடந்து கொள். ஏன், எதற்கு, எப்படி என நீ கவலை கொண்டே வாழாதே என் செல்வமே. என்ன நடக்கிறதோ அந்த புரிதலும் தெரிதலும் சரியாக இருந்தாலே போதும். நீ சரியான வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாய். உன்னை மனதார நினைப்பதை நான் புரிந்து கொண்டுள்ள போல நீயும் என்னை மனதார நினைக்க ஏற்றுக்கொள். எல்லா விஷயங்களும் இனி உன் வாழ்வில் நல்லபடியாக நடக்கும். உன் கண் பார்வையை வைத்தே உன் மன ஓட்டத்தை சொல்லக்கூடிய உன் அப்பன் முருகன் இனி உன் வாழ்வில் நடக்கப் போவதையும் புட்டு புட்டு வைக்கப் போகிறேன். கொஞ்சம் பொறுத்திரு. எல்லா விஷயங்களும் நீ நினைத்தது போலவே உன் வாழ்வில் நடக்கும். நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ எதிர்பார்த்த உனக்கான நல்ல விஷயம் விரைவில் உன் வீடு வந்து சேர்ந்து உன்னை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கத்தான் போகிறது. அதற்கு முதல் கட்டமாகத்தான் இப்போது உன் வராகி அம்மா நானே உன்னை தேடி வந்துள்ளேன். நானே உன் வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்த பிறகு வேறென்ன நீ பெரிதாய் எதிர்பார்க்கப் போகிறாய்? எல்லாமே நீ யோசிப்பதற்கு முன்பாகவும் ஆசைப்படுவதற்கு முன்பாகவும் உன் கைகளில் வந்து தானாக அமர்ந்துவிடும். இனி எல்லாவற்றையும் உன் விருப்பம் போலவே நடத்தி பார்க்க போகிறாய். ஓ முருகா.